வணக்கம் அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களின் குணங்கள் மற்றும் பலன்கள் பற்றி பார்க்கலாம். வணக்கம். பன்னிரண்டு தமிழ் மாதங்களில் முதல் மாதம் சித்திரை மாதம் பிறந்தவர்கள் மிகவும் பாக்கியசாலிகள். காரியம் சாதிப்பதில் வல்லவர்கள். முன்வைத்த காலை எதிலும் பின்வைக்க மாட்டார்கள். எடுத்துக்கொண்ட வேலையை சாமர்த்தியமாக செய்து முடிக்கும் திறமைசாலிகள். நேர்மையான குணம் கொண்ட இவர்கள் எதையும் மறைத்து பேச மாட்டார்கள். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களில்தான் எல்லாரையும் மதித்து செயல்படும் வழக்கம் இருக்கும். என்ன நடந்தாலும் எதற்கும் கலங்க மாட்டார்கள். மற்றவர்களுக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்வார்கள். சுறுசுறுப்பானவர்கள். சோம்பல் என்பது இவர்களுக்கு பிடிக்காத ஒன்று. எந்த வேலையும் எடுத்துக்கொண்டாலும் சுறுசுறுப்பாக பணியாற்றுவார்கள். இவர்கள் எந்த காரியத்தையும் தள்ளி போட மாட்டார்கள். எந்த காரியத்தையும் உடனே செய்யும் என்ற எண்ணம் கொண்டிருப்பார்கள். எதிலும் சற்று கவனமும் நிதானமும் இவர்களிடத்தில் இருக்கும். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் குடும்பம் மற்றும் பெண்கள் மூலம் அதிக ஆதாயம் கிடைக்கும். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் திட்டம் போட்டு குடும்பத்தை நடத்துவதில் கெட்டிக்காரர்கள். இவர்கள் பயணம் செய்வது ரொம்ப பிடிக்கும். பயணங்களின் மூலம் நிறைய அனுபவங்களை பெறுவார்கள். இவர்கள் நண்பர்கள் வட்டாரம் வந்து பெரிதாக இருக்கும். இவர்கள் கையில் ப பணப்புழக்கம் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். இவர்களை நாம் நம்பி ஏதாவது ஒரு காரியத்தை கொடுத்தால் வெற்றி நிச்சயம். இவர்களோட சிறப்பு தன்மை என்னவென்றால், இடத்திற்கு தகுந்தாற்போல் தங்களை மாற்றிக்கொள்ளும் வல்லவர்கள். எந்த காரியத்திலும் முயற்சியின் காரணமாக சூதானமாக இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படுவார்கள். எந்த துறையை கொடுத்தாலும் பிரகாசித்து சிறந்து விளங்குவார்கள். தோல்வி வந்தாலும் துவண்டு போகாமல் வீர நடை போட்டு நன்னடத்தையுடன் வெற்றி பெறும் வரை உழைத்து மகிழ்வார்கள். அரசியல் அதிகார பதவிகள் கிடைத்து அரு அருமையாக கையாள்வார்கள் இந்த மாதத்தில் பிறந்தவர்கள்தான். இவர்கள் மனதில் ஒரு காரியத்தை நினைத்து விட்டால் அதை விடாமல் சாதிக்கும் தன்மை கொண்டவர்கள். இவர்கள் பணிபுரியும் இடத்தில் சிறப்பாக செயல்படுவதால் பல பதவி உயர்வுகள் தேடி வரும். இவர்கள் கோபத்தை மறைத்து வாழ்ந்தால் பல உயர்வுகளும் தேடி வரும். வாழ்க்கை பிரகாசமாக அமையும். அரசியல் தலைமை பதவி வகிப்பவர்களின் உறவினராகவோ அல்லது நண்பராகவோ நெருங்கி பழக வாய்ப்புகள் அமையும். இவர்களுக்கு பல திறமைகள் இருந்தும் அதை வெளிக்காட்ட தவறினால் இவர்களின் முன்னேற்றம் தடைபட வாய்ப்புகள் அதிகம். அதனால் எந்த காரியத்திலும் வெற்றி பெற வேண்டும் என்று துணிவுடன் இறங்கி செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு மேற்கொள்ள வேண்டும்.
சனிக்கிழமை தோறும் ஆணைய ஆலயம் சென்று நவக்கிரக சன்னதியை ஒன்பது சுற்று சுற்றி வந்து வழிபடுவது பிறந்த பலனை அடைய வழிவகுக்கும். மேலும் தொடர்ந்து நல்ல பலனை பெற நமது சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.